ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான பூண்டு மிளகு குழம்பு செய்யலாங்க. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப மழைங்க. நம்ம மழைக்கு இதமாக ஒரு காரஞ்சாரமாக ஒரு பூண்டு மிளகு குழம்பு செஞ்சிடலாம், சரிங்களா? அதுக்கு ஒரு பேனில் நீங்கள் வந்து வர மல்லி ஒரு 2 ஸ்பூனு, 2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு வரமிளகாய். என்ற வரமிளகா ரொம்ப காரம் அடிக்கும், மிளகு வந்து ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் நீங்கள் அளவாக போட்டுக்கோங்க. மிளகோட காரம் வந்து நமக்கு நிறைய எடுத்துக்காட் வரும், சரிங்களா? அவ்வளோதான். இதை வந்து நல்லா எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து இதை பொடி பண்ணி வச்சுக்கலாம், இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் குழம்பு செய்யறதுக்கு தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினா தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க எல்லாருமே, சரிங்களா? நல்லெண்ணெய் ஊற்றிட்டுங்க. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம். வெந்தயம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டிங்கன்னா போதும், ரொம்ப தேவையில்லை. ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 30 சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் போட்டுட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. பூண்டு மட்டும் ஒரே ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். பூண்டு மட்டும் கொஞ்சம் நிறையா தொளிச்சிக்குங்க. நான் வந்து ஒரு 30 பல் இருக்குது, பெரிய பல். நான் நேர் நேராக கட் பண்ணியிருக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு பூண்டையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. எண்ணெயிலேயே நல்லா வேகட்டும், சரிங்களா? வெந்ததுக்கப்புறம் அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். நான் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். காரம் வந்து இந்த மிளகாய் கிள்ளி போட வேண்டாம், ஏன்னா ரொம்ப காரம் மிளகுலேயே அதிகமாக இருக்கும். நம்ம மிளகாய் தூளும் இப்போ போடுவோம், சரிங்களா? அவ்வளோதான். 3 தக்காளியும் கட் பண்ணி வச்சுக்கிறேன். சின்ன தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெருசாக இருந்தால் நீங்கள் 2 போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கெல்லாம் செம்ம மழைங்க, அதனால வந்து காரமாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்சேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டுட்டுங்க. மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா கலக்கிக்கலாம். மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் மல்லித்தூள் ரெண்டும் ஈக்குவலாக, சரிங்களா? போட்டு நல்லா தக்காளி நல்லா உடையிட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம புளி ஊற்றிக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளி நான் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி நல்லா வெந்து உடையட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம புளி ஊற்றிக்கலாம், சரிங்களா? பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? தேங்காய் எதுவுமே அரைச்சி ஊற்ற வேண்டாம். அப்படியே புளி ஊற்றி அந்த பொடி வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அதையும் போட போகிறோம், சரிங்களா? பாருங்கள், தக்காளி நல்லா உடஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புளி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிட்டு அந்த பொடியை அரைச்சி வச்சுருக்கிற பொடி இருக்குல்ல, அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கி கொதி வந்து குழம்ப இறக்குனோம்னா சூப்பரான குழம்பு ரெடி ஆயிருங்க, சரிங்களா? சூப்பராக இருக்கும். வெல்லம் போடணுங்க. நல்லா கொதி வந்து ஒரு இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து வெல்லம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கிறேன் வெல்லம், சரிங்களா? போட்டுக்கலாம், இருங்க. பாருங்கள், குழம்பு பார்க்கறக்கே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி தான். சின்ன வெங்காயம் பூண்டு தொளிச்சிங்கன்னா மட்டும் போதும், டக் டக்குன்னு செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும், சரிங்களா? டேஸ்ட்டு செமையாக இருக்கும், சரிங்களா? வெல்லம் போட்டுக்கலாங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் போட்டோம்னா அந்த காரத்தை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சரிங்களா? பாருங்கள், அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது சாப்பிட்றது தான். சரிங்களா? பெருங்காயத்தூள் மட்டும் ஃபினிஷிங்கில் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. சரிங்களா? ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு போட்டோம்னா கூட போதும். நான் வந்து அதை எடுக்கல. சரிங்களா? உப்பெல்லாம் பார்த்துட்டு சாப்பிட்றதான் அடுத்தது. ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? அவ்வளோதானுங்க, குழம்பு பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது சாப்பிட்றலாம். சரிங்களா? சைடிஷ் எல்லாம் எதுவுமே தேவையில்லை. நான் வடகம் இருந்தது, அதனால் பொரிச்சிருக்கிறேன். இங்கெல்லாம் செம்ம மழை. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். காரமாக சாப்பிடணும்னு கண்டிப்பாக தோணுச்சுன்னா இந்த பூண்டு மிளகு குழம்பு வச்சுருங்க. எதுவும் அரைக்க தேவையில்லை, எதுவும் பண்ண தேவையில்லை. தேங்காயெல்லாம் கையில் இருக்கிறத வச்சு இந்த மாதிரி வறுத்து அரைச்சி செஞ்சுக்கலாம். பொடி மட்டும் அரைச்சிங்கன்னா போதும். சரிங்களா? சூப்பரான பூண்டு மிளகு குழம்பு ரெடிங்க. வாங்க சாப்பிட்லாம். என்னோடய சேனல் வந்து அப்படியே பிடிச்சவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.